2001இல் 50 லட்சம் ரூபாய் கடன் இருந்த திமுக அமைச்சர் இன்று 500 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார். நயினார் நாகேந்திரன். எந்த கூட்டணி வந்தாலும் வெற்றி பெறப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என கோவில்பட்டியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உரையாற்றியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பழைய பேருந்து நிலையம் முன்பு பிரச்சாரம் மேற்கொண்டார். நயினார் நாகேந்திரனுடன் அதிமுக முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்று கூறி திமுக ஆட்சி முடிவுக்கு edappadi பழனிசாமி முன்னுரை எழுதியிருக்கிறார். நாங்கள் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவோம். கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜா பல்வேறு பணிகளை கோவில்பட்டி தொகுதிக்கு செய்துள்ளார். 3 மாதத்தில் திமுக ஆட்சி முடித்து காட்ட வேண்டும். விதவைகள் அதிகமாக உள்ளதாக பேசிய கனிமொழி எம்பி இன்று வாய் திறக்கவில்லை. திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகள் படிப்படியாக குறைக்கப்படும் என்றார்கள். ஆனால் இன்றைக்கு அதிகரித்து தான் காணப்படுகிறது. தீபாவளிக்கு மட்டும் 250 கோடி ரூபாய் விற்பனையாகியுள்ளது. மறுபக்கம் கடனில் இருந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் 500 கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார். அவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளது. விவசாயிகளுக்கு திமுக அரசு எதுவும் செய்யவில்லை. கோவில்பட்டி தொகுதிக்கு திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவும் இல்லை. அதிமுக பாஜகவிற்கு அடிமையாக இருப்பதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகிறார். திமுக அமைச்சர்கள்தான் அடிமையாக இருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் அடுத்த முதல்வராக வரமாட்டார் என்று திமுக அமைச்சர்கள் கூற முடியுமா? கச்சத்தீவினை தாரை வார்த்து பொது ஜனசங்கம் கூடியது. வாஜ்பாய் நாடாளுமன்றத்தில் பேசி கச்சத்தீவு கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். பாஜக தமிழர்களுக்கு எதிரான கட்சி இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி எங்கு சென்றாலும் தமிழ் மொழியின் பெருமைகளை பேசி வருகிறார். பாஜக ஆட்சியில்தான் தங்க நாற்காலி சாலை அமைக்கப்பட்டது. 450 கோடி ரூபாய் தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்டதால் தான் பாஜக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி 200 தொகுதியில் வெற்றி பெறும். தமிழகத்தில் எங்கும் போதைப் பொருட்கள் கிடைக்கிறது. பெண்கள் தெருவில் நடக்க முடியவில்லை. விவசாயிகள் இறந்தால் 2 லட்சம் ரூபாய், கள்ளச்சாராயம் குடித்திருந்தால் ரூபாய் 10 லட்சம் வழங்கும் அரசு திமுக அரசுதான். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக திமுக முயற்சி செய்து வருகிறது. வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க உள்ளது. காங்கிரஸ் எந்த கூட்டணிக்கு வந்தாலும் வெற்றி பெறப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்றார்.